ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம பூர்வீகம் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். நம்ம நாட்டுக்கு விவசாயம் எவ்வளோ முக்கியம்ன்றது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதோட முக்கியத்துவத்தை சொல்கிறதா தான் இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தை ஜி krishanan தான் இயக்கியிருக்காரு. Brain Touch Film Factory doctor R Muruganand இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கதிர், மியாஸ்ரீ தான் லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இவங்களோட சேர்ந்து போஸ் வெங்கட், சங்கிலி முருகன், இளவரசு, YSD சேகர், சூசன், ஸ்ரீரஞ்சனி, சாஜனாலாம் கூட நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா மெயினாக தஞ்சாவூர், மாயவரம், அரியலூர், அதுக்கப்புறம் சென்னையில தான் மெயினாக எடுத்திருக்காங்க. ஒரு காலத்துல விவசாயம் தான் எல்லாருக்குமே தொழிலாக இருந்தது. காலப்போக்கில் நல்ல வருமானம் கிடைக்கணும், நல்ல காலேஜ் இல்லை நல்ல ஸ்கூல்ல படிக்கணுன்றதுக்காக தன்னோட சொந்த கிராமத்தை விட்டுட்டு நகரத்துக்கு வந்து நிறைய பேர் செட்டில் ஆயிட்டாங்க. அதனாலேயே அவங்களோட மெயினான தொழில் விவசாயத்தை பத்தி எதுவுமே தெரியாம இருந்துட்டாங்க. சொல்ல போனா நகரத்துல வந்து தங்குன எல்லாருக்குமே அவங்களோட பூர்வீக தொழிலான விவசாயத்தை அடியோட மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு அடிப்படையில தான் இந்த படத்தோட கதை அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். போஸ் வெங்கட் விவசாயியா இருந்தாலும் தன்னோட பையன் கதிரை நல்லா படிக்க வச்சு ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல சேர வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்பாவோட ஆசைப்படியே சிட்டிக்கு வந்த கதிர் நல்லா படிச்சு ஒரு கவர்மெண்ட் ஜாப்லயும் சேர்றாரு. இது மட்டும் கிடையாது, கதிர் ஒரு பெரிய பணக்காரனோட பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கடைசியா இவரு சொந்தமா தனக்குன்னு சென்னையில ஒரு வீடு கட்டி அப்பா அம்மாவை கவனிக்க முடியாம சிட்டிலேயே செட்டில் ஆகிடுறாரு. என்னதான் போஸ் வெங்கட் தன்னோட பையன் வெற்றிக்கு சந்தோஷப்பட்டாலும் முன்னாடி மாதிரி தன்னோட பையன் கிட்ட உரிமையா பேச முடியல. அது மட்டும் இல்லாம கதிர்கிட்ட இருந்து ரொம்ப தூரமா விலகி இருக்கிற மாதிரி ஒரு சூழலும் இவருக்கு வந்துடுது. இப்படி படிப்புக்காகவும் வேலைக்காகவும் சென்னைக்கு வந்த கதிர் தன்னோட அப்பா அம்மாவை விட்டுட்டு தன்னோட வேறு என்னன்றத புரிஞ்சுக்கிட்டு மனம் மாறி வருவாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. இப்பெல்லாம் நம்ம நாட்டுல விவசாய நிலம் ரொம்ப கம்மி ஆயிட்டே வருது. ஆனா மக்கள் தொகை கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்படி இருந்தும் நம்ம விவசாயத்தை உதாசீனப்படுத்தினோம்னா கண்டிப்பா எதிர்காலத்துல உணவுக்கு பஞ்சம் வர வாய்ப்பு இருக்கு. இப்போ இருக்கிற தலைமுறையினர் இதுக்கு ஒரு முடிவு கண்டுபிடிச்சா மட்டும்தான் வருங்காலத்துல எல்லாராலையும் நிம்மதியாவும் சந்தோஷமா இருக்க முடியும். ஒருத்தன் எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஏழையா இருந்தாலும் சரி, உயிர் வாழ்றதுக்கு விவசாயம் கண்டிப்பா வேணும். அதை தான் இந்த படத்துல ஒரு சமூக கருத்தா கொண்டு வந்திருக்காங்க.
இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு மாயாண்டி குடும்பத்தார், முத்துக்கு முத்தாக அந்த மாதிரி ஒரு படத்தோட ஃபீல் தான் நமக்கு வருது. ஏன்னா விவசாயத்தோட சேர்ந்து ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் இந்த படத்துல கொடுத்துருக்குறாங்க. அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது, தன்னோட ஃபேமிலி குழந்தைங்களை பார்த்துக்கிறதுன்னு ஃபேமிலி சென்டிமெண்ட்டோட தான் இந்த கதை நகர்றதுன்னே சொல்லலாம். ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற மனப்போராட்டம், மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்கள்னு நம்மோட பூர்வீகம் இல்லைன்னா ஒருத்தவங்களோட குடும்பத்தோட வேரை மறந்துட்டு போறதுனால பிற்காலத்துல வர ஆபத்துன்னு ரொம்ப வித்தியாசமா இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. கதிரோட ஆக்டிங்கை பார்க்கும்போது ரெண்டு விதமா அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன கிராமத்துல இருக்கிற பையனா, அதே சமயம் சிட்டியில செட்டில் ஆகியிருக்கிற ஒரு ஃபேமிலி மேனாவும் இருக்காரு. போஸ் வெங்கட்டோட நடிப்பு ஒரு விவசாயியா, ஒரு அப்பாவா ரொம்ப அழகா யதார்த்தமா நடிச்சிருக்காரு. மியா ஸ்ரீ தான் கதிரோட ஒய்ஃபா இருக்காங்க. இவங்களோட கேரக்டரும் ரொம்ப செமையா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. விஜய் மோகனோட சினிமாட்டோகிராஃபி ஊரோட அழகை நம்ம கண் முன்னாடி நிக்க வச்சுட்டாருன்னு தான் சொல்லணும். சாணக்கியாவோட மியூசிக் இந்த படத்தை இன்னொரு படி மேல எடுத்துட்டு போயிருக்கு. மொத்தத்துல படிச்சாலும் விவசாயத்தை மறந்துடாதீங்கன்னு சொல்ற படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா இந்த படத்தை பார்க்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.